வணக்கம். ஸ்ரீ. சில பேர்த்துக்கு காலில் கயிறு கருப்பு கயிறு கட்டினா செட் ஆகும், சிவப்பு கயிறு கட்டினா செட் ஆகும். ராகுவால் ஏற்படக்கூடிய நன்மைகள் கிடைக்கவும், தீய தோஷங்கள் ஒருவருக்கு இருந்தால் அது விலக வேண்டும் என்றால் உடனடியாக கருப்பு கயிறை ஆண்களாக இருந்தால் வலது பக்கமும் பெண்களாக இருந்தால் இடது பக்கமும் கட்டினா ரொம்ப நல்லது, உத்தமம்னு சொல்லலாம். ரோட்டில் போகும் பொழுது ஏதாவது மூணு முக்கு நாலு முக்கு அஞ்சு முக்கில் சுற்றி போட்டிருப்பாங்க. அதை தாண்டி போனாலும் கூட தாண்டு குணமானது ஒருவரை பாதிக்காது, அந்த கஷ்டத்தை கொடுக்காது, உடல் ரீதியான கஷ்டத்தை கொடுக்காது, மன ரீதியான கஷ்டத்தை கொடுக்காது. குறிப்பாக பெண் குழந்தைகளை அதிக அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். தூக்கத்தில் பயந்துக்கிறது, பெட்டிலேயே வந்து பாத்ரூம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய நிலை இருக்கும்போது கருப்பு கயிறு காலில் கட்டுக்கிறது ரொம்ப உத்தமம். அதே போல் எலுமிச்சங்கனி, கருப்பு கனியாக இருக்கிறத கடையில் எந்த ஒரு கருப்பு அந்த ஒரு இது இல்லாமல் சுத்தமாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்து அதை ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் ரெண்டு பக்கமும் குங்குமம் தடவி வீட்டு வாசப்படியில் வைக்கலாம், உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு அந்த கனியை ரெண்டாக கட் பண்ணி உப்பு கல்லுப்பு அது மேலே கொஞ்சம் தூவி வச்சு நீங்கள் வைக்கலாம். இது வந்து செய்வதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை. குறிப்பாக உங்களுக்கு நீங்கள் வெளியில் போயிட்டு வந்த பின்னாடி உங்களுக்கு உடம்புல ஒரு மாற்றம் தெரியுது, திடீர்னு உடம்பு வலி வருது, திடீர்னு குளிர் காய்ச்சல் வந்த மாதிரி இருக்குது, மனசுக்கு ஏதோ ஒரு பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குது, ஏதோ ஒரு ஏதோ ஒரு விபத்தை பார்த்துருப்பீங்க, ஒரு சங்கடமாக இருந்திருக்கும், உங்களை அறியாமே தன்னைத்தானே அழ ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்தவங்க படக்கூடிய அந்த கஷ்டத்தை பார்த்து வேதனையை பார்த்து உங்களால் தாங்க முடியாமல் நீங்கள் அழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டதுன்னா எலுமிச்சங்கனியை இந்த மாதிரி கட் பண்ணி உப்பு தடவியோ குங்குமம் தடவியோ வச்சு பாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும். பயப்பட வேண்டாம். பயங்கிறது இருக்க வேண்டியது தான். ஆனால் வெளியில் போயிட்டு வந்த பின்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டா பெரிய அளவில் பாதிப்பு வராது. அப்படியும் மீறி உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா இரவு நேரத்தில் படுக்கும் பொழுது நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் விபூதி எடுத்து நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அந்த டம்ளரில் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் படுத்து தூங்கலாம். இல்லை ஒரு கனி இருந்துச்சுன்னா உங்கள் தலைமேட்டு கடியில் தலகாணி கடியில் வச்சு படுத்து தூங்கலாம். இல்லை அப்படின்னா ருத்ராட்சம் இருந்ததுன்னா ருத்ராட்சத்தை நீங்கள் தலகாணி கடியில் வச்சு படுத்து தூங்கலாம். இல்லைன்னா உங்கள் கையில் ஒரு வளையலாக போடலாம், கழுத்தில் மணியாக போடலாம். உங்களுக்கு எப்படி ருத்ராட்சம் பயன்படுத்த தோணுதோ அப்படி ப பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு தேவையான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மன அழுத்தம் மனபயம் போகுங்க. ஸ்ரீ.